காய்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா D V D கடை தாங்க. ஃபுல்லாக என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா சிடி மட்டும்தாங்க ஃபுல்லாக இருக்கு. பழைய படத்துலேருந்து அண்ணன் நிறைய படம் வச்சிருக்காரு. அந்த அண்ணன்ட்டே கேட்போம், அண்ணா என்னென்ன க- படம்லாம் வச்சிருக்கீங்க?
எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், எல்லா படம் இருக்குங்க. நம்மளுக்கு பழைய ஆளுகள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த கொரோனா வந்ததுலேருந்து இதெல்லாம் கம்மியாயிடுச்சுங்க. இந்த ஓட்டம் எல்லாம் கம்மியாயிடுச்சு.
ஓகே ஓகேண்ணா. எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நான் என்னங்க ஒரு இருபது வருஷமாக இருக்கேன் இந்த இடத்துல.
கிட்டத்தட்ட இருபது வருஷமா இதே கடையா இங்கே?
இதே கடை, ஏன் இதே கடை, இதே இடத்துல இருக்கிறேன்.
உங்ககிட்ட அதிகமா வித்த சிடி எது?
அதிகமாக விற்ற சீடி சந்திரமுகி,
சந்திரமுகி. ஏ, ரஜினி தலைவர் படம்டா.
சந்திரமுகி விற்றுருக்கு, தசாவதாரம் விற்றுருக்கு.
ஆ, தசாவதாரம் கமல் இது.
நல்லா கமல் இது அதிகமாக விற்ற சீடி அதாங்க.
ஓகே ஓகேண்ணா.
வேறு நான் நிறையா வாங்குறாங்க, நிறையா வாங்குறாங்க.
இப்பயும் வந்து சிடிலாம் வாங்குறாங்க இருக்காங்க. ஓகே ஓகேண்ணா. எங்க இருந்து?
வாங்குறாங்கன்னா பாட்டு கேஸ்ட் வாங்குறாங்க.
ஆ,
இளையராஜா, யேசுதாஸ், எஸ்பிபி இந்த மாதிரி சாங்ஸுக்கெல்லாம் நல்லா வாங்குறாங்க.
இப்போ அந்த மாதிரி கேஸ்ட்டும் வச்சிருக்கீங்க.
இருக்குங்க, இருக்கு.
இங்க காமிக்கிறீங்களாண்ணா? இந்த பழைய கேஸ்ட்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. ரொம்ப நாஸ்டாலஜிக் ஃபீலிங்கா இருக்கு எனக்கு பார்த்த உடனே. இங்க பாருங்க, இந்த மாதிரி சிடிலாம் பார்த்து எம்புட்டு நாளாச்சு. எஸ்பிபி இது. அண்ணா, இதுல இப்ப எத்தனை பாட்டுண்ணா? நம்மள நூறு பாட்டு, நூத்தி நாற்பது சாங்ஸ் இருக்கு.
நூ நூற்றி நாற்பது சாங்ஸ் இருக்குது.
ஆனா நூத்தி இருபது தானே போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது சாங்ஸ் ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு மாதிரி வரும்.
ஓகே ஓகேண்ணா. விஜய் விஜய் விஜயகாந்த் இருக்கா இருக்காரு,
எல்லா சாங்ஸும் இருக்குங்க.
ஏசுதாஸ் இருக்காரு. இது பாருங்க, நூத்தி ஐம்பத்தி நாலு சாங் இருக்கு இந்த ஒரு சிடில. இப்பெல்லாம் ஒரு பென் டிரைவ் போடுவோம், அப்படி இல்லைன்னா மெமரி கார்டு இந்த மாதிரி எல்லாம் பாட்டு கேட்டுட்டு இருக்கோம். அப்படிலாம் சூப்பரா இருக்குங்க.
S A Rajkumar, Ilaiyaraaja, Yesudas, S P B, Malaysia மோகன்,
ஈமானா. ஓகே ஓகேண்ணா. எல்லாமே வச்சிருக்கீங்க.
சிவாஜி, எம்ஜிஆர் எல்லாமே இருக்குது. பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் நல்லா வியாபாரமான கேசட்டு இது.
சூப்பர்ண்ணா. இந்த கேஸ்ட்டுங்களாண்ணா?
ஆமாம், விஜயகாந்தோட கொள்கை பா பாட்டு இதெல்லாம்.
இதுல என்ன பாட்டுண்ணா இருக்கு? ஓ ஓ அது கொள்கை பா- ஆ, ஆமாண்ணா. இப்பெல்லாம் வந்து நம்ம ஆ, அந்த கொள்கை பாட்டு தனியா, சோலோ சாங் தனியா, டூயட்டா இருந்தா டூயட் சாங் தனியா.
அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி விஜயகாந்த் கொள்கை பாடல்கள்.
ஓ சூப்பர்ண்ணா. சிவாஜி படம்லாம் இருக்குண்ணா. சிவாஜி, எம்ஜிஆர்
சிவாஜி, எம்ஜிஆர், விஜயகாந்த், சத்யராஜ், ராமராஜ் எல்லா படம் இருக்குங்க.
எல்லாமே வச்சிருக்கீங்க.
கம்ப்ளீட்டாக இருக்குது.
சூப்பர்ண்ணா. சூப்பர்ண்ணா. இங்க பாருங்க. ஆ, ஐயோ இப்பதான் பார்த்தேன். துள்ளாத மனமும் துள்ளும், செந்தூர் பாண்டியன் தவசி. ஆனா இந்த மாதிரி ஒரே காஸ்ட்ல மூணு படம்லாம் நாலு படம் அதுவும் வச்சிருக்கீங்க.
இருக்குங்க, இருக்குங்க. பாருங்க, அதுலேயே இருக்குது பாருங்க. ஒரே படத்தில் மூணு படம் எல்லாமே இருக்குது.
ஆமாங்க, இங்க பாருங்க, சிட்டிசனு, ரெட்டு, வில்லன்.
மூணு படம், ரெண்டு படம்.
ஒரு கேஸ்ட் வாங்கினா மூணு க- மூணு படம் பார்க்கலாம் அந்த மாதிரி. ஏய், இதுல பாரு, பையா, ஆ, மாப்பிள்ளை, விண்ணை தாண்டி வருவாயா. விண்ணை தாண்டி வருவாய்க்கெல்லாம் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஆ, அதை காட்டுங்க. அது அந்த படம் காட்டுங்க.
எதுனா
இது முரளி முரளி படம் காட்டுங்க.
முரளி படம். நீங்க யார் ஃபேன்னா?
நானுங்களா?
ஆ,
நான் எப்போவுமே விஜய் ஃபேன் தாங்க.
Vijay Vijay fan. Okay, டிவிக்கேன்றீங்க.
Vijay fan. ஆமாம், அது அப்படிலாம் இல்லைங்க.
ஆ, விஜய் பிடிக்கும்.
விஜய் ஃபேனு, விஜய் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆரம்பத்துலேருந்து எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா, ஓகே ஓகே
அதுக்கப்புறம் விஜய். இப்போ அரசியலுக்கு வந்தனால விஜய் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகேண்ணா, ரைட்ண்ணா. அண்ணா, இப்போ தமிழ் படம் மட்டும் தான் வச்சிருக்கீங்களா, இல்லை இந்த ஹாலிவுட் படம், மலையாள படம்?
இருக்குங்க, ஹாலிவுட் இருக்குங்க. இருக்குது இருக்குது இருக்குது. மலையாளம் இருக்குது, சாமி சாங்ஸ் இருக்குது.
ஓ, சாமி சாங்ஸ் இப்பெல்லாம் இந்த வாங்குறாங்களா?